சுவாமி மலை லயன்ஸ் கிளப் ஒரு இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னால சுவாமி மலையில ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் கிரிவலம் நடத்துவோமே. நம்முடைய சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய நம்முடைய சுவாமிகள், சென்னை சுவாமிகள் மன்னார்குடி.
கைத்தட்டு கைத்தட்டுங்க.
ஆ, இங்க பாருங்க சார். நான் எப்படி வந்துருங்க. இங்க பாருங்க. ஐயா, அங்க பாருங்க.
மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன், மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன், மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன். மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல். மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல். மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல். மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல். கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆர்தல். கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆர்தல் உண்மையாம் எனில் நல்விழா பொலிவு கண்டு ஆர்தல் உண்மையாம் எனில் மண்ணினிற் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலாரடியார்தமை அமுது செய்வித்தல். கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கொண்டு ஆர்தல் உண்மையாம் எனின் அமுது செய்வித்தல் உண்மையாம் எனில் அடியார்தமை அமுது செய்வித்தல் உண்மையாம் எனின் மதிசூடும் அண்ணலாரடியார்தமை அமுது செய்வித்தல் உண்மையாம் எனில் மண்ணினிற் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலாரடியார்தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆர்தல் உண்மையாம் எனில் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆர்தல் உண்மையாம் எனில் உலகர் முன் வருக என உரைப்பார். உலகர் முன் வருக கண்ணினால் அவர் நல்விழா போலிவு கண்டார்தல் உண்மையாம் எனில் உலகர் முன் வருக உலகர் முன் வருக உலகர் முன் வருக என உரைப்பார். மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல். மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல் மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல். மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல். கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆர்தல். கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆர்தல் உண்மையாம் எனில் நல்விழா பொலிவு கண்டு ஆர்தல் உண்மையா.
தன்னை அறியாது தன்னல்ல என்னாது இங்கு இன்மை அறியாது இளையார் என்று ஓரது வன்மையில் வந்திடும் குற்றம் வரும் முன்னம். தன்மையின் அல் தவம் செய்யும் நீரோ. யாவர்க்கும் ஆம் இறைவற்கு ஒரு பச்சிலை யாவர்க்கும் ஆம் உண்ணும் போது யாவர்க்கும் ஆம் இறைவற்கு ஒரு பச்சிலை யாவர்க்கும் ஆம் பசுக்கு ஒரு வாய்பிறை யாவர்க்கும் ஆம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி யாவர்க்கும் ஆம் பிறைவர்க்கு இன்னுரை தானே. பாடவல்லார் நெறிபட அறிகிறேன், நாடவல்லார் நெறியாட அறிகிறேன், நாடவல்லார் நெறி நட அறிகிறேன், தேடவல்லார் நெறி தேட அறிகிறேன்.
அவனை ஒழிய அமரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருத்தவம் இல்லை, அவனன்றி மூவரா ஆவது ஒன்றும் இல்லை, அவனன்றி ஊர் புகுமாறு அறியேனே. வேத உரைத்தானும் வேதியன் ஆகிலன், வேத உரைத்தானும் வேதா விளங்கிட, வேத உரைத்தானும் வேதியர் வேள்விக்காய், வேத உரைத்தானும் மெய்ப்பொருள் காட்டவே. பேர்ச்செல்வம் கேடென்று முன்னை படைத்த வருச்செல்வம் தந்த தலைவனை நாடும் அருட்செல்வத்து இன்பப்பட இருந்தது எண்ணினே அருட்செல்வத்து ஆகுதி வைக்க நின்றாரே.
வேதம் வந்த கேட்கரும்பிய வேதிக வேதம் வந்த கேட்டந்தமே கை ஒளிந்த வேதம் வந்த ஆய்வது வேட்கை ஒளிந்த இடம் வேதம் வந்த வேதம் வந்த கேட்பவர் வேட்கையில் விட்டாரே. கல்லா அரசனும் காலனும் வேர் ஒப்பர். கல்லா அரசன் அறமோரான் கொல்லென்பான். நல்லாரேல் காலன் அணுக நில்லானே.
அவனை ஒளி அமரன் இல், அவன் நன்றி செய்த ஆங்காம் இல், அவன் மூவரா ஆவதும் ஒன்றும் இல், அவன் ஊர் புகுமாறு அறிந்தேனே. பாடவல்ல நெறி பாட அறிகிறேன், நாடவல்ல நெறியாட அறிகிறேன், நாடவல்ல நெறி நாட அறிகிறேன், தேடவல்ல நெறி தேடகில்லேன். நந்தி அருளாலேதான் ஆம் பேர் பெற்றோம். நந்தி அருளாலே மூலனை நாடினோம். நந்தி அருள் ஆவது என் செய்யும் நாட்டின் நந்தி வழிகாட்ட யான் இருந்தேனே.
வேதமுரைத்தாலும் வேதியன் அகிலன் வேதமுரைத்தாலும் வேதா விளங்கிட வேதமுரைத்தாலும் வேதர் வேள்விக்காய் வேதமுரைத்தாலும் மெய்ப்பொருள் காணவே. ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தி இளமிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தில் வைத்தடி போற்றுகின்றனே.
எய்திய நாள் இளமை களிமை எய்திய நாள் இசையாமல் எத்துமின் எய்திய நாள் எய்திய நாள் எறிவது அறியாமல் எய்திய நாள் எய்திய நாள் இரு இருந்து கண்டேனே.
குரோதி ஆண்டு திருமூலர் வருடாபிஷேகத்தை முன்னிட்டு குழந்தைகள் மனனம் செய்து ஒப்பிக்க வைக்கும் போட்டியில் புதிதாக இதுவரை ஒப்பித்த பாட்டு பாசுரங்கள் இல்லாமல் புதிய பாசுரங்களை ஒப்பித்து இந்த எட்டு குழந்தைகளும் பரிசு பெறுகின்றன. டாடா வாங்கய்யா. கொடுங்க.
ம், அப்படியே.
ஆ சாரை கூப்பிடுங்கம்மா. அம்மா, நம்ம சாரை கூப்பிடுங்க. நம்ம சாரை கூப்பிடுங்க.
திருமந்திரம் ஒப்பித்த மாணவர்களுடன் சான்றோர் பெருமக்களும் அடியார் பெருமக்களும்.
संवत्सरे उत्तरायणे शिरऋतौ कुम्भमासे शुक्लपक्षे सत्यं सुवासरग इन्दुवासर नक्षत्रयुक्तायाम् अश्वती नक्षत्रयुक्तायां जयमन विशेषण विशिष्टायामस्यां वर्तमानायां तिरुमूल வருஷாபிஷேக சுபமுகூர்த்த காலே அஸ்ய
ரவிச்சந்திரன் பூராடம்.
ஏன் வீட்டுக்காரமா பேர் எல்லா பேர் பேரையும் சொல்லுங்க ஐயா.
சார் சார் சரோஜா ஜென்ம நட்சத்திரம், அரவிந்தன் அஸ்வினி,
ஆ சரோஜா வந்தியா. ஆ ஆ அஸ்வினி சாரங்க வந்தியா.
அபிநயா கார்த்திகேயன்.
ஆ மங்களபுர குறிச்சிக்கிற சனிவாடிச ராகு கேது கிரக தோஷ நிவாரண சித்தார்த்தம் அஷ்டதிக் பாலக தோஷ நிவாரண சித்தார்த்தம் வாஸ்து தோஷ நிவாரண சித்தார்த்தம் ஞானஞான பித்ரு தோஷ நிவாரண சித்தார்த்தம் ஞானஞான பித்ரு பத்னி தோஷ நிவாரண சித்தார்த்தம் மாதம் திருமூலநாத கிருபா கடாட்ச சித்திரஸ்து. ஓம் ருத்ராய வித்மகே சிவஸ்வரூபாய தீமகி தன்னோ திருமூலநாத பிரச்சோதயாத். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. குருவே சர்வலோகானாம் குருவே ஞானம். ஓம் திருமூலநாத சுவாமியே புஷ்பார்ச்சனம் கரிஷ்யே. ஓம் திருமூல சுவாமியே பிரத்யட்ச கற்பூர தீபம் சமர்ப்பயாமி.
போய் வச்சுட்டு
வாங்க குடம் வரைக்கும்
போடு போடு
சகல
போடு.
நானு இங்க வரணும். பெருமாள் தேடி போக மாட்டாரு, பெருமாளை தேடி தான் வரணும்.
ஆ விழா இனிதே நடைபெற ஒத்துழைப்பு கொடுத்த அனைவரும் திருமூலர் சன்னிதானத்தின் முன் ஆசீர்வாதம் வாங்கியதோடு இந்த விழா சிறக்க அனு உதவிய அனைவருக்கும் இந்த விழா குழுவினர் நன்றி தெரிவிக்கும் காட்சி தான் நீங்கள் காண்பது.
மலையானே போற்றி. ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமூல நாயனார் சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அண்ணா
ஓம் நம சிவாய.
சந்திரமலம் வித்யாகுலம் தேவகுணம் ஸ்ரீமதி ஏகமதிபதே வாணிபதே அங்கிரியம் சனம் சோசமத்தாத்திரம் பிரமே பாதே ஜம்பூத்தி பரதவர்ஷ பரதகண்டே மேரோகோ தர்ஷனம் பாதே கார்த்தியாசகன்ய வர்த்தமான வியாபாரி பத்தி சம்ஸ்தே சமஸ்தே மாத்திய ஆனந்தமயமான குரோதி நாம சம்வத்சரே உத்தராயணே கும்பமாசே சுக்லபட்சே சதுர்த்தியாம் சுபதிதோ வாசரக இந்து வாசர நட்சத்திரயுக்தாயாம் அசுவதி நட்சத்திர ஏங்கன விஷ்ண விசிஷ்டாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் புண்ணியதிதோஷாபிஷேக முகூர்த்த காலே அஸ்ய திருமூலநாத உற்சவ ஊர்வல ஓம் ஆர்த்தி ஐயரே.
அந்த பக்கம் அந்த பக்கம் திரும்ப அந்த பக்கம் வாங்க. அந்த போய் ஏம்மா அந்த பக்கம் போய் பூசிங்கம்மா. ஐயா நீங்கள் அப்படியே திருநீர் பூசிங்கய்யா, நடுவே பூசிங்க.
இல்ல இல்ல இதை முடியும், அதை மட்டும்.
ம்.